அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 31/7/2025 காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து நம்ம கொடுத்துருந்த, அதாவது 30/7/2025 அன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த 7667 வந்து சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிது. அது 7 எந்த மாதிரி பேட்டர்னில் வந்தது அப்படின்னு அழகாக நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். 2 9 அப்படிங்கிற நம்பர் அடுத்தடுத்த நாட்களில் வரும்பொழுது 7 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 7ங்கிற ரிசல்ட் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்திருக்கும். 7376 ரிசல்ட்டில் 7 வந்திருக்கும். அதே போல் 6ங்கிற நம்பர் நான் எப்படி கெஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 9 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்து 2 நாட்களில் வந்திருக்கு அப்படின்னா 6ங்கிற நம்பர் வந்து உள்ளே வரும் அப்படின்னு சொல்லி 6ங்கிற நம்பர் எடுத்து தான் 76 67 ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். சிங்கிள் ஷாட்டாக 7 அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும்னே சொல்லியிருந்தோம். நம்மளோட வீடியோவை நேற்று பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இன்றைக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் பேட்டர்ன் இருக்குது. பட் இது போல் தான் வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற எல்லாத்துக்குமே இன்றைக்கான ஒரு கணிப்பு வந்து ரொம்ப பெட்டரான ஒரு பேட்டர்னில் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த கணிப்புக்குள்ளே இன்றைக்கி நம்ம போகலாம், சரிங்களா? இன்றைக்கி ரிசல்ட்டு நேற்று ரிசல்ட்டு ரெண்டு ரிசல்ட்டுலையுமே நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல 9876 அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? 9876 அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு கட்டங்களில் வந்து ஒரு 4 நம்பர் இருக்கும். அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா 7896 அப்படிங்கிற நம்பர் அப்படியே வந்து உல்ட்டா பண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், சரிங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த 7896 அப்படிங்கிற நம்பர் கட்டங்களில் வரும்பொழுது அதற்கு முன்னாடி நாள் உள்ள டி போர்டில் நம்பர் பாருங்கள், 934 அப்படின்னு சொல்லியிருக்கோம். நேற்று முந்தா நேற்று வந்த ரிசல்ட்டில் 98 76ங்கிற இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களையுமே நீங்கள் அதற்குரிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏ போர்டு நம்பரை பாருங்கள், 4 9 3ன்னு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7896ங்கிற நம்பர் வந்து 4 நம்பர் வரும்பொழுது பக்கத்தில் வர நம்பர் 934 இருக்குது. அதே போல் இந்த இடத்துல 789876ங்கிற நம்பர் வரும்பொழுது அதற்கு பக்கத்தில் உள்ள நம்பரும் அதே பேட்டர்ன் இருக்குது. அப்படிங்கும்போது அதற்கு அடுத்த நாள் ரிசல்ட் இந்த 7896 வந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் 3045ங்கிற ஒரு 4D வந்திருக்கு. என்ன மாதிரி பேட்டர்னில் இது ஒர்க் அவுட் ஆகியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கலாம், சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 3045 அப்படிங்கிற ரிசல்ட் வந்து இந்த 7896ங்கிற நம்பர் வரும்பொழுது வருது. அதே போல் இந்த இடத்துல நம்ம என்ன வரும் அப்படிங்கிற நம்பர் தான் கணிக்க போகிறோம். அப்படிங்கும்போது இந்த 3045ங்கிற நம்பர் எப்படி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், 035ன்னு ஒரு நம்பர் இருக்கும். 035ன்னு நம்பர் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் 54. இந்த கிராஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0354 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒருவேளை இந்த 4960ங்கிற ரிசல்ட்டுக்கு 3045 ஆக பாக்ஸில் வந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். இதற்கான சூப்பரான ஒரு ஸ்பெஷலும் இருக்குது, அதையும் பார்த்தலாம். இந்த நம்பரில் பாருங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய 3, இந்த இடத்துல பாருங்கள், இந்த நம்பரில் வந்து 3 இருக்கும், சரிங்களா? அந்த 3 பாருங்கள், அப்படியே டி போர்டில் இந்த இடத்துல 3 வச்சுருப்பாங்க. அதற்கு மேலே உள்ள நம்பர் 0 0 அடுத்த நாள் ஏ போர்டில் வச்சுருக்காங்க. அப்போ 4ங்கிற நம்பர் வரும்பொழுது அந்த 4 தூக்கி பி போர்டில் வச்சுருக்காங்க. அப்போ அது பக்கத்தில் உள்ள 5ங்கிற நம்பர் எடுத்து சி போர்டில் 5ன்னு வச்சுருப்பாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பேட்டர்னில் இந்த 3045ங்கிற நம்பர் டைரெக்டாக 4D winning வந்திருக்கலாம். இப்போ இதே போல் தான் நம்ம இன்றைக்கான ரிசல்ட்டுமே கணிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த 3க்கு 3, மேலே 0க்கு 0, இந்த 4க்கு 4, 5க்கு 5ங்கிற மாதிரி இந்த பேட்டர்னில் வருது. இதே போல் கணிக்கும் போது இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா 6 7 7 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் நமக்கு கிடைக்குது. அந்த நம்பரை வந்து கரெக்டாக நம்ம கணிக்கும் பொழுது என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். 77 அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது. சரிங்களா? 77 அப்படிங்கிற நம்பர் வருது. அதில் வந்து 6777 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ அந்த பேட்டர்னில் பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன வரலாம், இந்த இடத்துல என்ன வரலாம், இந்த இடத்துல என்ன, இந்த இடத்துல என்ன அப்படிங்கிற கணிப்புகளை நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல 0க்கு 0 வந்த மாதிரி இந்த இடத்துல 6க்கு இந்த இடத்துல ஒரு 6 வரலாம், இந்த இடத்துல 7க்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 7 வந்து வரலாம். சரிங்களா? அந்த இடத்துல 3க்கு 3 வந்த மாதிரி இந்த இடத்துல 7க்கு ஒரு 7, இந்த இடத்துல 7க்கு ஒரு 7 அப்படிங்கிற நம்பரை கொண்டு வரலாம். சரிங்களா? அப்போ 76 77ங்கிறது ஒரு சூப்பரான சிங்கிள் ஷாட்டாக தெரியுது. ஓகேங்களா? அப்போ அந்த நம்பரை வந்து நம்ம எப்படி எழுதி போடலான்னு பார்த்தீங்கன்னா 76 77, இதற்குண்டான பவர் நம்பர் 21 22. ஒருவேளை பை சான்ஸ் கேம் மாறினா 28 21ன்னு மாறலாம், ஒரு நம்பர் கூட குறைச்சலாக மாறலாம். அல்லது 76 22ன்னே கூட வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். இந்த 4 4டியுமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய எண்களாக இருக்குது. சரிங்களா? அந்த நம்பருங்களை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு செட்டு வந்து ப்ளே பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் நாளைக்கு வரக்கூடிய ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு கணிக்கும் பொழுது 85 58ங்க நம்பர் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதம் 279 035 1468ங்கிற இந்த 3 சிறந்த பேட்டர்னில் எந்தெந்த நம்பர் வந்து வராமல் இருக்குது, அது இன்னையிலேருந்து அதாவது 31/7/2025லேருந்து 5ஆம் தேதிக்குள்ளாக வரக்கூடிய எண்கள் என்ன அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் குரூப்பில் வந்து ஃபாலோ அப் நம்பரை கொடுத்துருக்கேன். அதை சரியான முறையில் ஃபாலோ பண்ணிவிட்டு 5ஆம் தேதி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். 31/7/2025லேருந்து 5/8/2025 வரைக்கும் அந்த 5 நாட்கள் 6 நாட்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் அதில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்ன் வந்து இதோட முடியுது அப்படின்னு வச்சுட்டாலும் இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்பெஷலான பேட்டர்ன் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அந்த பேட்டர்ன் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 937, அதாவது இந்த 937ங்கிற நம்பருக்கு பக்கத்து நம்பர் தான் 0354ன்னு இப்படி எடுத்திருக்குமா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். அதே போல் நம்ம வந்து இந்த பக்கம் இந்த 934 நம்பருக்கு பக்கத்து நம்பரில் இந்த நம்பர் எடுத்தால், ஓகேங்களா, பக்கத்து நம்பரில் இந்த நம்பர் எடுத்தால் அப்போ என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த நம்பர் வந்து 3க்கு பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், நான் அப்படியே விஷயங்களை சொல்கிறேன். இந்த 4 4டியுமே நான் மறைச்சிட்றேன். இதான சிம்பிளான இன்னொரு ஒரே ஒரு கணிப்பு மட்டும் இருக்குது, அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சைபருக்கு சைபர் அப்படிங்கும்போது இந்த இடத்துல 9க்கு 9ன்னு ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? 9க்கு 9 அப்படின்னு வருது. அடுத்து 3 இருக்குது, 3 வந்து டி போர்டாக போகுது. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய சான்சஸ் வந்து 9க்கு டி போர்டு 9ஆக வருது. அப்போ 2 9 வருது. ஓகேங்களா? அப்போ டிஏ போர்டில் வந்து 2 9 வருது. 5 4ங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து 4 5 ஆக 30 45 ரிசல்ட் வந்திருக்கும். அப்போ நம்ம இந்த இடத்துல எழுதும் போது என்ன எழுதுறோம்னு கேட்டிங்கன்னா 73 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல வந்து 37 அப்படின்னு எழுதுகிறோம். அப்போ 99 73 அப்படிங்கிற இந்த நம்பரையுமே ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்கள் மொத்தம் 6 நம்பர் நான் கொடுத்துருக்கேன். சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கணுங்கிறத நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.